அவரை நான் சந்திக்க வந்தேன்னு மட்டும்தான் அந்த மாணவனுக்கு தெரியும். ஆனால் நான் அவரை
Afternoon, all of you. Keep a poem in your pocket. Keep a poem in your pocket and a picture in your head.
ஐயோ ஃபைன் பார்த்தாலே தெரியுதான் ஃபைனுன்னு சொல்லி. Teresa Bose international respected girl to. இன்றைய தினம் நாங்கள் ஆ
எனக்கு ரெண்டு இது இருக்குது. அது எனக்கு ஏதாவது எனக்கு லேப் இல்லாட்டி ஃபோன் அப்படிதான் கிடைக்கும்.
உண்மையாவாப்பா
சூரியனும் சந்திரனும் முத்தாயவனே, கண்ணன் அண்ணன் மதி வந்தவனே முத்தாயவனே. எனக்கு முதல்ல எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோ வராது. இப்போ ஆறாம் ஆண்டுக்கு பிறகு இப்போ நல்லா வாசிக்க வரும்.
எனக்கும் அவ்வளோ வராது. அப்போ அப்படி
ஹேண்ட் ரைட்டிங்
ஹேண்ட் ரைட்டிங் ஹேண்ட் ரைட்டிங்கும் மட்டுப்பட்டினியா? குட் பாய். பார்த்தியா இப்போ எல்லாத்துக்குமே சுக்குக்கு நல்ல வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் எனக்கு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் உண்டை எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கும்பலையில் உள்ள எங்கள் மூத்த காவிட்ட தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய தினம் திடீரெனமாக இங்கே வருகை தந்ததுக்கான காரணம், அதாவது வந்து ஒரு மாணவனை பாராட்டி, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து ஒரு சாக்லேட் பாக்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக வந்து அவரை நான் சந்திக்க வந்தேன்னு மட்டும்தான் அந்த மாணவனுக்கு தெரியும். ஆனால் நான் அவரை பாராட்டி அவருக்கு கிஃப்டாக வந்து நல்ல ஒரு சந்தோஷமான தருணம் தானே. ஸோ அப்போ அதனாடி வந்து ஒரு சாக்லேட் பாக்ஸ் தான் கொடுக்க போகிறேன். ஸோ அப்போ இப்படியே சாக்லேட் பாக்ஸ் தான் கொடுக்க போகிறேன், சந்தோஷமான தருணம் என்று சொல்லி இருக்கும். அடுத்த கணம் உன்னோட உள்ளத்தில் ஒரு கேள்வியாக இருக்கும். சுஜிந்தன் என்ற மாணவனை தான் சந்திக்க வந்திருக்கேன். அதாவது வந்து அவர் இங்கிலீஷ் போயத்தில் வந்து பாடசாலை மட்டத்திலே முதலாம் இடத்தை பெற்று அடுத்த கட்டமாக வந்து கோட்டை மட்டத்தில் போக போகிற அந்த மாணவனைத்தான் இன்றைய தினம் நாங்களும் வந்து பாராட்டி ஊக்குவிச்சு சாக்லேட் பாக்ஸ் கொடுக்கணும்னு வந்திருக்கோம். கண்டிப்பாக வந்து ஒரு மாணவர்கள் வந்து இன்னொரு சின்ன பரீட்சையாக இருக்கட்டும், அல்லது ஒரு விளையாட்டு எதுவாக இருந்தாலும் வந்து அவங்கள வந்து நாங்கள் சந்தோஷப்படுத்தி ஊக்கப்படுத்துறதுக்கெல்லாம் என்ன சொன்னால் சின்னாக்கள் வந்து கண்டிப்பாக எது எதிர்பார்க்கணும். இந்த சின்ன வயசுல எல்லாம் அவங்களுக்குரியதான சாக்லேட்டு மற்ற ஒரு ஊக்குவிப்பு ம சந்தோஷம் அதில் தான். அப்போ அப்படியானவர்களை வந்து நாங்கள் சந்திச்சு அவங்கள பாராட்டி மென்மேலும் நீங்கள் வளர வேணும், படிக்க வேணும் அப்படி என்று சொல்லி என்ற ஒரு சின்ன கிஃப்ட்னாலும் கொடுக்க கண்டிப்பாக அந்த மாணவனோ மாணவியோ வந்து அவங்க வளர்றதுக்கும் வந்து அது மட்டும் இல்லாமல் மென்மேலும் அவங்க அந்த பயணத்தை நோக்கி ஒரு சந்தோஷத்தோட வந்து பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே தான் இன்றைய தினமும் நான் அந்த சுஜிந்தனை சந்திக்கன்னு சொல்லி வந்திருக்கிறேன். இப்போ அதாவது வந்து அந்த சுஜிந்தன் வீட்டை தான் நேரடியாக நான் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாணவன் இப்போ தான் ஸ்கூலால் வந்து ரெடியாகி இப்போ நான் அவரை சந்திக்க வந்திருக்கேன்னு சொன்னோன்னே சரியாக வந்து அவருடைய ஈவினிங் கிளாஸ், அதாவது வந்து டியூஷனுக்கு போகிறவர், அது வந்து மூன்றரைக்கு. ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கொஞ்சம் டைம் நான் சொன்னேன், தம்பி நிறைய டைம் உங்களோட ஸ்பெண்ட் பண்ண போகிறதில்ல, ஒரு கொஞ்ச நேரம் தான், ஆகவே உங்களை பாராட்டத்தை தான் வந்திருக்கேன்னு சொல்ல அவரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே உற்சாகத்தோட மறுபடியும் குளிச்சு நல்ல ஒரு கம்பீரமாக தான் நிற்கிறார். இப்போ நிறைய பேருக்கு சுஜிந்தன் சொன்னோன்னே ஒரு கன்ஃபியூஸ் ஆகிருக்கும், யார் அந்த சுஜிந்தன் சொல்லி. அநேகமாக எல்லாருக்கும் மத்தியில் நல்லா பழக்கப்பட்டதான ஒரு முகம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருடைய உள்ளத்திலும் வந்து மனசில் ஒரு பிடிக்கப்பட்டதான ஒரு தான் அந்த சுஜிந்தன். ஓகே, அவரை சந்திச்சுட்டு தான் நான் அவருடைய நிக் நேமே உங்களுக்கு சொல்லுவேன். கூப்பிடும்போது பார்க்கலாம். ஓகே, வந்து மிகவும் ஆர்வலோடு எதிர்பார்த்திருந்த அந்த சுஜிந்தன் யாருன்னு சொல்லி பார்த்துருக்கலாம். ஜி பூம்பா
ஐயோ
பாருங்க, எங்கட சுக்கு குட்டி, அதாவது வந்து இவருடைய பேர் தான் வந்து சுஜிந்தன். ஆனா வந்து உலகத்துக்கே தெரியக்கூடியதுன்னு சொன்னா சுக்கு குட்டின்னு சொன்னா தான் தெரியும். என்ன அவருடைய செல்ல பேரா நாங்க எல்லாம் கூப்பிடுறோம். ஆனா ஸ்கூல் நேம் வந்து சுஜிந்தன்.
ஒம்பிதான்.
அப்ப இன்றைய தினம் நான் வந்து சந்திக்க வந்து ஒரு சித்தியா வந்து சுக்கு குட்டி என்ற இல்லாம ஒரு மாணவன் ரீதியாக சுஜிந்தன் என்ன என்றுதான் நாங்க சந்திக்க வந்திருக்கிறோம். அப்ப முதல் கணம் வந்து உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஆ என்ன உண்மைக்குமே அதுவும் வந்து இங்கிலீஷ் போயத்தில் வந்து முதலாம் இடத்தை பெற்று அடுத்த நகர்வாக வந்து கோட்டை மட்டத்துக்கு போகிறார்.
நன்றி.
இப்போ அப்படியான இந்த சுஜிந்தனை தான் நாங்கள் இன்றைய தினம் சந்தித்து அவருடைய அந்த இங்கிலீஷ் போயத்தையும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேளையில் அவர் சொல்லி காட்டுவார். ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி அவரோட ஒரு சில வார்த்தைகளை நாம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா நான் போயத்துக்கு போகலாம். இல்லாட்டா தமிழில் வந்து சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னால் பிள்ளை வந்து இங்கிலீஷ் போயத்தில் வந்து பாருங்க, அவர் இங்கிலீஷ் லாங்குவேஜ்லேயே வந்து இம்ப்ரூவ் ஆகி இருக்கான்னு சொல்லியாக்க நாமளும் இந்த டைம் வந்து நல்ல ஒரு இங்கிலீஷ் பாஷையிலே இந்த டைம் என்ன பண்ணோம். Good evening Sujinthan.
Good evening, Sharu அக்கா.
Fine தான். How are you?
I'm fine.
Fine. பார்த்தாலே தெரியுதான் ஃபைன்னு சொல்லி. ஓகே, அப்புறமா வந்து இப்போ சித்தி வந்து உன்னை என்னத்துக்காக கேள்விப்பட்டு வந்திருக்கேன்னு சொல்லி தெரியுமா?
கொழும்பு இப்போதான் சொன்னீங்க.
ம் இப்போ தான் சொல்லியிருக்கேன். என்ன யா, உண்மைக்குமே கேள்விப்பட்டதுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்களுடைய சுஜிந்தன் என்ன சொல்றது, போயத்தில் முதலாம் இடத்தை பெற்று அடுத்த கட்ட நகர்வா வந்து சுஜிந்தன், நீங்கள் இப்போ பாடசாலை மட்டத்தில் தான் என்ன முதலாவதாக வந்திருக்குங்க.
முதல்ல
அதுக்கு அடுத்ததான் அங்கே
ஸ்கூலில் தான் போட்டிகள் வச்சு
ஸ்கூலில் போட்டி வச்சு முதலாம் இடமா, அடுத்ததான் கோட்டை மட்டத்துக்கு போகிறது.
பிறகு கோட்டை மட்டம், வலய மட்டம்,
கோட்டை மட்டத்துக்கு அடுத்தது மலைய மட்டம், மலைய மட்டத்துக்கு தாண்டி மாவட்டம்.
மாவட்டம், மாகாணம், தேசியம்.
அப்போ எப்படி மாகாணம், அதுக்கப்புறம் தேசியம்.
ஓ, அவ்வளோத்துக்கு வர்றது கொஞ்சம் சிக்கல் தான். மா மாவ மாவட்டம் போகிறதே கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஏன் சிக்கல் அப்படியா? அப்போ இங்கிலீஷ் சப்ஜெக்ட் பிடிக்குமா சுஜிந்தனுக்கு?
ஓ,
எத்தனை மார்க்ஸ் எல்லாம் எடுப்பீங்க?
எழுபத்துக்கு மூன்று பேர் கூட எடுப்போம், எழுபத்தஞ்சுக்கு மேலே எடுப்போம்.
எழுபத்தஞ்சுக்கு மேலே எடுப்பீங்க. அப்போ இங்கிலீஷ் சப்ஜெக்ட் வந்து நல்ல இன்ட்ரெஸ்டோட லேர்ன் பண்ணுவியா?
ஓ, நான் வெள்ளை அடித்த கையோட இங்கிலீஷ் அதில் தான் போகணும்.
மே இங்கிலீஷ்லாம் பண்ணிப்பீங்க. என்ன இப்போ உங்களோட இங்கிலீஷ் டீச்சர் பேர் என்ன? ஓ, English teacher Vinodhini teacher.
Vinodhini.
அப்போ என்ன மாதிரி இப்போ லெட்டர் அதெல்லாம் இங்கிலீஷில் எழுதுவியா?
ம் ஓ
ஆ, அப்போ அதாவது சுக்கு இந்த பயோடேட்டா எல்லாம் அப்படி கேட்டால் வாயில மொழி சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும், டக்குன்னு எழுதி தரக்கூடிய நிலைமையும் இருக்கும்.
ஓ
இப்போ வந்து நீங்கள் போயத்தில் தான் முதலாம் இடத்தை பெற்றீங்க. ஸ்பீச் பண்ணியிருக்கிறீங்க, அதாவது வந்து பேச்சு
தமிழ்லையோ இங்கிலீஷில் பேச்சு இல்லை
இங்கிலீஷில் இல்லையா? இல்லை.
இல்லை, போயத்தில் மட்டும்.
அப்போ போயத்தில் தான் முதல் தடவை. சந்தோஷமா இருக்குதே.
ஓ எங்கள் டீச்சர்னவா நான் அப்போ பெஸ்ட்டாக சொல்லிக்க பாடமாக்கல, சரி நான் இருந்தது.
ஆ ம்
அது அப்புறம் டீச்சர் நான் பாடமாக்க பாடமாக்க நல்ல நல்ல மாட்டேன்.
ம்
அப்போ அதில் பாடமாக்கி டீச்சர்கிட்ட சொல்லி கொண்டு இருந்தது. சொல்லி கொண்டிருக்க சரி ஒரு இருபது பேர் எடுத்து அதில் கொஞ்சம் பேரை வச்சு அதில் நான் இன்னொரு படியன் இன்னொரு படியன் எடுத்து ஒரு படியனுக்கு ஒரு படியனுக்கு நாளை பரிசளிப்புடான்னு பரிசு கொடுப்பினேன்.
ஆ
அடுத்து ரெண்டாவது படியனுக்கும் கொடுப்பினேன். அடுத்து எனக்கு இங்கிலீஷ் டேன்னு தருவினேன் முதலாம் இடத்தை பெற்றேன்.
ம் இங்கிலீஷ் வந்து முதலாம் இடத்தை பெற்ற நாடு. அப்புறம் சரியான ஒரு கௌரவிப்பு தானே.
அடுத்த ஹேண்ட் ரைட்டிங்கும் தருவேன்.
ம் ஹேண்ட் ரைட்டிங் ஹேண்ட் ரைட்டிங்கும் மட்டும்.
ம்
குட் பாய். பார்த்தியா, இப்போ எல்லாத்துக்குமே சுக்குக்கு நல்ல வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். எனக்கு ஹேண்ட் ரைட்டிங் எடுபட்டிருக்கார், போயம், ஸ்பீச். இப்போ வந்து எங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் வந்து நல்ல ஒரு ஆழமாக மனசில் பிடிச்சி அதையும் வந்து நாங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டாக வந்து அதை நாங்கள் லேர்ன் பண்ணும்போது உண்மையிலேயே அது அது என்ன சொல்லுவாங்க, அப்படி ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக போயிடும்.
ஏன்னா ஏன்னு சொன்னால் இப்போ சித்திக்கும் வந்து நான் இங்கிலீஷ்லேயும் வந்து பெரிய ரிசல்ட் இல்லை, ஃபைனலி ஓஎல் எல்லாம் வந்து பெரிய ரிசல்ட் இல்லை. ஆனாலும் வந்து எனக்கு அந்த சப்ஜெக்ட் பிடிக்கும். அது என்னத்துக்கு அந்த சப்ஜெக்டே பிடிக்க வந்த காரணம்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி அவர் ஒரு கேள்வி கேட்பேன். ஓகே, சுக்கூட டீச்சருக்கு என்ன பேர் சொன்னீங்க?
வினோதினி டீச்சர்.
ஆ, உன்னோட வினோதினி டீச்சர் உங்களுக்கு பிடிக்குமா?
ம் ஓ வகுப்புடியன்ற அம்மா.
ரொம்ப பிடிக்குமா?
ஆ ஓ அப்படி
அப்படின்னு அம்மா. ஸோ அப்போ அதனாடி உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அப்போ வினோதினி டீச்சரையும் வந்து ரொம்ப பிடிக்க அவங்களோட அவர சப்ஜெக்ட் வந்து ஈஸியாக என்ன பிடிக்க வந்து விரும்பக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஈஸி. அதாவது இப்போ
ஏன்னு சொன்னால் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் வந்து ஓஎல் படிக்கும்போது எங்களுக்கு படிப்பிச்சதான சார், அதாவது எங்களுக்கு சார் தான் படிப்பிச்சார். அவருடைய பேர் வந்து ஜெயவரசிங்கம் சார். உண்மைக்குமே எனக்கு மேத்ஸ்ன்றது ஓடவே ஓடாது. அதில் வந்து எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அதுக்காக நான் இப்போ டீச்சரை குறை சொல்ல போகல, எனக்கு ஏற்கனவே மேத்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ அது வந்து ஒரு ஹார்ட்டான ஒரு சப்ஜெக்டாக நானும் அந்த பகுதியை பார்த்துட்டேன். அதை அப்படியே போய் அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணி கடைசியாக அது எனக்கு என்ன சொல்கிறதா போயிட்டு.
ம் இப்போ வந்து எங்களுக்கு வினோத டீச்சர் மட்டும் இங்கிலீஷ் இருக்கிறேல, மூன்று டீச்சர்ஸ் இருக்கு நான்.
ம் சொல்லுங்க. ஆ இங்கிலீஷ்லையா?
ஓ அதில் வினோத டீச்சர் கொஞ்சம் கூடுதலாக படத்தி எடுக்கிறா அவ வருஷம்.
ம் ஆ ஓகே. அப்போ எனக்கும் வந்து அந்த டைம் நாங்கள் ஓயல் எடுக்கும்போது எங்களோட இங்கிலீஷ் சார்ன்ற பேர் வந்து ஜெயவரசிங்கம் சார். இப்போ நாங்கள் வந்து கிளாஸில் கேர்ள்ஸ் பாய்ஸாக வந்து ஒரு முப்பது பேருக்கிட்ட இருந்தாலும் அதுலேயும் வந்து ஏபி அதாவது வந்து இப்போ எழுபத்தஞ்சுக்கு மேலே இங்கிலீஷில் நல்லா, அதாவது வந்து ஹேண்ட் ரைட்டிங்காக இருக்கலாம், மற்றது வந்து இங்கிலீஷ் எக்ஸாமில் கூட நல்ல மார்க்ஸ் எடுக்கிறாங்க. இது எல்லாரையும் தான் வந்து அந்த சார் வந்து என்னத்தான் சரியாக கனப்படுத்துவார். அதாவது வந்து என்ன கூப்பிட்றதே மேடம் தான் கூப்பிடுவார். ஓ அப்படி. அப்போ அப்படியே என்ன கூப்பிட்டு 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 கௌரவிச்சு ஒரு இப்போ சின்ன ஒரு வசனமாக இருந்தாலும் இப்போ வந்து my name is Santhan இல்லாட்டா எனக்கு இப்போ என்ன சொல்கிறது யா அது
அதே மாதிரி தான் எனக்கு டீச்சர் என்ன மகன் இருக்கு. அவ அவ பெருசான கவனிக்கிறது என்ன மட்டும்தான் நான் கூப்பிட்டு கூப்பிட்டு இப்பெல்லாம் இழுத்துருக்கேன்.
ஓ இப்போ எனக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறது, இப்போ எனக்கு விருப்பமான ஃபுட், அதாவது வந்து my favourite food, அதாவது வந்து நூடுல்ஸ் அண்ட் வயன், இந்த ஒரு சின்ன வசனமாக இருந்தாலும் அப்படி என்ன செய்வேன்டா சார், சாந்தினி மேடம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவார்.
சாந்தினி மேடம்
யா கூப்பிட்டுட்டு நான் போய் பிளாக் போர்டில் இவ்வளோ பேருக்கு மத்தியிலே எனக்கு கொஞ்சம் நேரடியாக உடனே எழுத எல்லாம் வராது. அப்படி எல்லாமே என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு கௌரவிச்சு அந்த டைம் எங்கண்ட சார் பார்த்தா கூட சந்தோஷப்படுவார். நான் அதாவது வந்து அந்த ஃபைனலி ஓஎல் எக்ஸாமில் கூட எனக்கு இங்கிலீஷ் வந்து பாஸ் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் வந்து எங்கண்ட சார் தான். அப்போ நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னு சொன்னால் நான் அவரும் வந்து என்ன வந்து அக்கறை இல்லாமல் என்ன கௌரவிக்காமல் இப்படி விட்டுருந்தா நான் அந்த பாடத்தில் இன்ட்ரெஸ்டாக இருக்க மாட்டேன்.
நானும் அதே மாதிரி தான். அஞ்சாம் ஆண்டுக்கு பிறகுதான் இப்போ இங்கிலீஷ், அஞ்சாம் ஆண்டு முதல்லாம் அஞ்சாம் ஆண்டுக்கு முதல்லாம் எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோதான் வராது.
யா யா சித்தியும் அப்படிதான், ஏழாம் ஆண்டு பிறகுதான்
இப்போ ஆறாம் ஆண்டுக்கு பிறகு இப்போ நல்லா வாசிக்க வரும், எழுத வரும்.
எனக்கும் அவ்வளோ வராது. அப்போ அப்படித்தான். அப்போ என்னையும் வந்து கௌரவிச்சு ஒரு சின்ன வசனமாக இருந்தாலும் நான் போர்டில் போய் அதை தண்டி எழுதவன் எழுதிட்டோன்னா நான் நடுங்கி நடுங்கி எழுதி சொத்தி பித்திக்க எழுதினாலும் அவர் சொல்லுவார், புறம் என்ன சூப்பர் எழுத்தெல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி என்னை கௌரவிச்சு கௌரவிச்சு இப்படி இருக்க எனக்கு வந்து அந்த பாடத்திலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு. அப்புறம் அப்புறமா நான் என்ன செய்வேன், நல்லா ரீடிங் பண்ணுவேன், வாசிச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட கிளாஸ்மேட்டிலே கிளாஸ் ரூமிலே வந்து நான் நல்லா ஸ்பீச் பண்ணுவேன். சரியா? அதில் வந்து எனக்கு அது மட்டும் இல்லாமல் பொயம் எல்லாம் நல்லா சொல்லுவேன். நான் பொயம் சொன்னேன், உண்மையாக சொல்லுவோம். நான் வந்து இங்கிலீஷில் எக்ஸாமுக்கு வந்து இப்போ சுக்கு கூட சொல்லுது எழுபத்தஞ்சு எண்பது, நான் அப்படியெல்லாம் எடுக்க மாட்டேன், ஐம்பதுக்குள்ளே தான் எக்ஸாமில் எழுதுவேன். ஆனால் வந்து பொயம் மாத்திரம்னு சொன்னால் எனக்கு தொண்ணூறுக்கு மேலே தான் மார்க்ஸ் வரும். இப்போவும் அந்த ஞாபகமாக இருக்குது. ஐ சிங் ஆஃப் சேஞ்ச் என்ற ஒரு பொயம் தலைப்பில் வந்து நான் போயிட்டு, அதாவது வந்து எங்களை இங்கிலீஷ் பாடம் வந்து மதிய டைம்னு சொன்னால் நான் நல்லா ஸ்டெடியாக சொல்லுவேன், குட் ஆஃப்டர்நூன் எவ்ரிபடி என்று சொல்லி போட்டு அப்புறமா அந்த தலைப்பை ஐ சிங் ஆஃப் சேஞ்ச் என்று சொல்லிட்டு அதுக்கு அந்த போயத்தை வடிவாக சொல்லிவிட்டேன். உடனே கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாருமே கை தட்டி சார் சொல்லுவார், இப்போ இவாக மார்க்ஸ் போடுறது வந்து உங்களோட கையில் தான் விட்டுருக்கு, நீங்களே போடணும்னு சொல்லியிருக்க. எனக்கு தொண்ணூறு மார்க்ஸு கிட்ட வரும். என்ன அப்படி ஸ்டெடியாக போயிடும். இப்படியே நான் வளர்ந்து வளர்ந்து எனக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக வந்தோடனே எங்களுக்கு ஏஎல் வந்துச்சு. சரியோ?
ம்
அந்த டைமில் எங்கள்ட சார் சொன்னார்னா சோசல் நடக்கிறதானே. அப்போ அவர் சொன்னார், சாந்தினி இப்படி நீங்கள் நல்ல வடிவாக என்ன சொல்கிறது போயம் சொல்கிற டேலண்ட் இருக்குது, அப்புறம் வந்து ஸ்பீச் பண்ணலாம்னு சொல்லி எங்களோட சோசலுக்கு வந்து மதர் தெரேசா பற்றி ஸ்பீச் பண்ணணுமெண்டு. இப்போ சாரை எழுதி தர நான் பெரிய ஒரு பந்தியா, சரியா, பெரிய ஒரு பந்தியாக மதர் தெரேசா பற்றிட்டு அப்படியே சோசலில் போய் இப்போ அதுலேயே ஒரு சில வார்த்தை மாதிரி Mother Teresa was international respected girl to work relieve the suffering of the poor. அந்த டக்குனா ஒன்று சின்ன ஞாபகம் வரும், அது நல்லா ஸ்டெடியாக சொல்லி அப்படி நான் ஃபுல்லாக அதை சொல்லி முடிச்சோன்னே அதாவது வந்து அதில் எடுத்த ஃபோட்டோ கேமராமேன்ல இருந்து பேர் அந்த எல்லாரும் பெரிய ஒரு கைதட்டலோட என்ன.
ஆமா.
அப்போ அப்படியே எனக்கு வளர்ந்து வளர்ந்து இற்றை வரைக்கும் அது கோபம், அதாவது நான் பேசுகிற இங்கிலீஷ் வந்து எனக்கு அது என்ன சொல்கிறது சரியோ பிள்ளையோ தெரியாது. ஐயா மாமா சொல்லுவார், அதாவது வந்து கிருஷ்ணா மாமா கோபம் வந்தாலும் அவ இங்கிலீஷ்லாம் பேசுகிறான்னு சொல்லியா.
இங்கிலீஷ்
அப்போ அப்படி ஒரு எனக்கு ஒரு சுவாரஸ்யமான மொழியாக வந்து நான் அப்படியே கற்றுக்கொண்டுட்டேன். ஸோ பதினாடி உண்மைக்குமே எனக்கு பிடிச்ச பாடம் இங்கிலீஷ். அதே மாதிரி அதை பிடிக்க வைக்கிற காரணம் எங்கள்கிட்ட சார் தான். அப்போ அப்படி தான் இப்போ சுக்குக்கு வந்து கொண்டு கேட்டிருப்பேன். ஓகே, மறுபடியும் சுக்குக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி
எனக்கு வந்து இப்போ என்ன படிக்கிறதும் இன்ட்ரெஸ்ட் தான். ஆனால் அதை விட போட்டிகள் வந்தால் அதை விட இன்ட்ரெஸ்ட் வச்சு இப்போ சித்திர போட்டிகள் எல்லாம் பரவாயில்ல கூறி கொண்டு கொடுத்து கொடுப்பேன்.
அதே விட இன்ட்ரெஸ்ட்டு. சூப்பர். ஓ, சித்திரத்துல நல்ல கட்டிக்காரன் சுக்கு
அடுத்த இங்கிலீஷ் போட்டி என்று வந்தாலும் அப்படி மனப்பாடம் பண்ணி, அது தமிழ் போட்டி என்றாலும் வந்தாலும் அப்படி.
கட்டிக்காரன் எல்லாத்துலேயும் மெல்லவனா இருக்கணும். என்ன ஃபேவரட்?
ஆனால் என்ன நான் ஊக்க வைக்க மாட்டேன். டீச்சர் தான் சொல்லுவேன், நீ படிச்சா எடுக்கலாம், நீ படிச்சா எடுக்கலாம், நீ பாடமாக்கினா வின் பண்ணலாம் வந்து.
அப்போ சுக்குவோட what is your favourite subject?
Art.
Art. Super. ஏன்னா நான் பேட்டி காண வந்து நானும் வந்து என்னுடைய கடந்த கால ஸ்கூல் லைஃபுக்கே போயிட்டேன். என்னென்னு சொன்னால் சந்தர்ப்பத்தில் தான் நான் சிலதங்களுக்கும் அதை சொல்ல கிடைக்க நன்றி நவலில் சொல்லிக்க எல்லாம் நாங்கள் அதை எங்கண்ட பழைய கால நினைவுக்கு போயிட்டு வந்துட்டோம். உண்மைக்குமே வந்து நீங்கள் எந்த ஒரு பாடத்தை வந்து மிகவும் ஒரு என்ன சுவாரஸ்யமாக விரும்பி படிக்கிறீங்களோ அது வந்து காலத்தால் அழியாத கல்வி என அது எப்போவுமே எங்களோட கூட இருக்கும்.
ம்
ஓகே, அந்த வகையில் வந்து இன்றைய தினம் எங்களோட சுஜிந்தனை சந்தித்தது வந்து எங்களுக்கு வந்து சந்தோஷம் மட்டும் இல்லாமல் ஒரு பெருமையாக இருக்குது. என்ன அவரும் சொல்லியிருந்தார், தனக்கு வந்து அந்த இங்கிலீஷ் டீச்சரை பிடிக்கும். அதே நேரம் வந்து தான் இப்போ புயத்தில் மட்டுமல்ல, அதான் வந்து எக்ஸாமிலேயும் ஹேண்ட் ரைட்டிங்கில் ஹேண்ட் ரைட்டிங்கில் நல்லா பயிற்சி இருக்கிற நல்ல கட்டிக்காரன்.
அடுத்த விஞ்ஞானத்தில்
அப்புறம் எக்ஸாம் விஞ்ஞானத்துலேயுமா இப்படியே கேட்டுக்கொண்டு போயிட்டா பாருங்க, கூட வந்து திறமைகள் வந்து புலப்பட்டு வெளிப்பட்டு கொண்டே இருக்குதுன்னு.
விஞ்ஞானத்தில் கூடி ரிப்போர்ட் கூடி வச்சிருக்கிறேன் நான்.
ரிப்போர்ட் வச்சிருக்கிறீங்க.
ஓ
ரிப்போர்ட் கூட வச்சுக்கணும் என்ன மாதிரி விலங்கையில்
அந்த விஞ்ஞானத்தில் ஒரு வீட்டை செய்கிற மாதிரி புதிய பயணம் ஒரு இது.
ஆ தலைப்பை நீங்கள் போட்டு ஒரு அறிக்கை மாதிரி ரெண்டு செஞ்சு வச்சிருப்பீங்க.
ம் அது கொண்டு போய் கொடுக்க எடுபட்டு சர்டிஃபிகேட்
ம் இப்போ இவ்வளோ அப்போ பார்த்தீங்களா மக்களே, இன்றைய தினம் நாங்கள் ஆ
சர்டிஃபிகேட் இன்னும் ரெண்டு இது இருக்குது. அதையும் செய்தால் எனக்கு லேப் இல்லாட்டி ஃபோன் அப்படி தான் கிடைக்கும்.
உண்மையாவா பார்த்தீங்களா?
எங்களோட ஸ்கூலில்
அப்போ இப்படி ஒரு நேர்காண உரையாடலில் தான் இப்போ இவர்கிட்ட உள்ள திறமைகள் மட்டும் இல்லாமல் இவ்வளோ விஷயங்களும் வெளி வந்து கொண்டிருக்கு.
எங்களோட ஸ்கூலில் இப்போ பதினஞ்சு பேர்கிட்ட வின் பண்ணி ஃபோன் லேப் எல்லாம் கொடுக்குது.
எல்லாம் கூட போயிட்டுதான். அப்போ அந்த அதை நோக்கி இப்போ சுக்கும் போய்கிட்டு இருக்கிற
இப்போ எனக்கு கூடி எனக்கு கூடி யாழ்ப்பாணத்தில் இருந்த அந்த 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 ஓனர் அந்த அப்படி. ஆனால் மெசேஜ் பண்ணுறது நீங்கள் நல்ல ஆர்வமாக இருக்கிறீங்களா, இன்னும் ரெண்டு தான் ஒன்று ஒன்று தான் கிடக்கு, அதை முடிச்சிங்கண்டா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பரிசு கிடைக்கிறது, அது உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ முடிச்சுங்கன்னா உங்களுக்கும் அப்போ அப்புறம் என்ன அதை நோக்கி சுக்கு அந்த இலக்கை நோக்கி போய் கொண்டு கேட்க கண்டிப்பாக அந்த பரிசும் கிடைக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். சரி, இப்போ வந்து உங்க அந்த இங்கிலீஷ் போயத்தை நான் மட்டுமில்லை, அதை பார்த்து கொண்டிருக்கிறதான அன்புள்ளங்களை வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். இப்போ நீங்கள் எழும்பி இந்த டைம் என்ன நேரமாக இருக்குன்னு சொல்லிக்குள்ள வடிவாக அந்த போயத்தை நீங்கள் சொல்லணும். ஓகே, இப்போ நீங்கள் ஆர்வலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த சுஜினோட இங்கிலீஷ் போயத்தை இப்போ எழுது நாங்கள் கேட்போம். Okay, your time start now.
Okay. Good afternoon, all of you. Keep a poem in your pocket. Keep a poem in your pocket and a picture in your head, and you will never feel lonely at night when you are in bed. The little poem in will sing to you, the little picture bring to you at night when you are in bed. So keep a picture in your pocket and poem in your head, and you will never feel lonely at night when you are in bed. Thank you.
Very good. உண்மைக்கு என்ன சொல்கிறது, சுக்குட அந்த ஸ்டெடியான வாய்ஸில் வந்து இப்படி நான் ஃபஸ்ட் டைமாக வந்து ஒரு இங்கிலீஷ் போயங்க கேட்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ இப்போ பார்க்குறவங்களுக்கு வந்து நான் ரொம்ப பிடிச்சிருக்கு நினைக்கிறேன்.
இப்போ நான் வேகமாக சொல்லி முடிச்சேனாலோ, இதில் ஒரு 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 பந்தியில் நாலு வசனம், அதுவும் நாலு வசனத்திலேயும் ஆறு சொல், அதே ஸ்பீடாக சொல்லி முடிச்சு.
ஓ ஒரு ஆ ஒரு இப்போ அதாவது ஒரு போயத்துக்கும் ஒரு மெத்தட் இருக்கு இப்படி சொல்கிற கண்ணு. இந்த போயம் வந்து இதே ஸ்பீடோட இப்படி தான் சொல்கிறதா?
இதே இந்த போய் மட்டும் இதே ஸ்பீடோட இதே சவுண்டோட சொல்லணும்.
யா,
அடுத்த இன்னொரு இன்னொரு ஓ என்னமோ ஒரு பையன் வந்து அதில் ராகமாக சொல்லணும், மெதுவாக சொல்லணும், கத்தி சொல்லணும்.
ஏன்னா ஸ்லோவில் சொல்கிற ஒரு மெத்தட்டும் இருக்குது. ஒரு ஒரு போயம் வந்து கத்தி சொல்லணும்.
ஓ இதே லெவலில் போகணும்.
ஆனால் இந்த போயம் வந்து இதே லெவலில் இப்படி தான் போகணும். யா, அப்போ சுஜிந்தனுக்கு வந்து பாராட்டுக்கள். அப்போ இப்போ வந்து நான் சுஜிந்தனை நின்று சந்திச்சுட்டு இப்படியே வாழ்த்திட்டு போக போகிறேன் என்ன, அவ்வளோதான்.
ம்
ஆ அப்படித்தான் பிள்ளை அவன் வந்து நான் அப்படித்தான் செய்வேன் என்று சொல்லி சுஜிந்தன் கூட நினச்சிருப்பேன். ஆனால் இப்போ எதிர்பாராம இருக்கிற டைமில் வந்து சுஜிந்தனுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது.
சரி, நம்ப முடியாததுக்கு
உண்மைக்குமே அதாவது சுக்குக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சுஜிந்தனுக்கு. அதாவது வந்து என்ன சொல்ல, இப்போ நீங்கள் எல்லாம் சிறுவர்கள் தானே, உங்களையா வந்து நாங்கள் இப்போ பாராட்டி சந்திச்சுட்டு போனாலும் வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் அதை சந்தோஷப்படுத்தி ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு கிஃப்டோட தான் இந்த தினம் சந்திச்சிருக்கேன். ஓகே, அது வந்து படிப்புக்கு தேவையானதாக இருக்குமோ, இல்லாட்ட விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்குமோ, எதுன்னு சொல்லி ஒரு சொல்லு பார்ப்போம், எதுவாக இருக்குமான்னு சொல்லி.
படிப்புக்கு தான் நீ தருவீங்க, என்ன புயத்தில் எப்படி அடிபட்டதுக்கு?
போயத்தில் ரெண்டு நாள் அப்படியா? சரி, நான் தரும்போது நீங்கள் எதுக்கு உதவுமான்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு எடுத்துக்கொள்ளுங்க.
சரியா
ஓகே ஓகே பாருங்க, இதுதான் இன்றைய தினம் நான் சுக்குவுக்கு வந்து பாராட்டி அவருக்கு கொடுக்கறதான ஒரு கிஃப்ட். இப்போ இது வந்து எதுக்கு பயன்படும்?
சாப்பிடு.
சாப்பிட்ற சுக்குவை சந்திக்கிறனாலே நாங்கள் கண்டிப்பாக சாப்பிட்றத தான் கொண்டு வரோம். வேணும்னு சொன்னால் ஒரு சாப்பாட்டு பிரிய,
ஆனா இப்ப நான் கொஞ்சம் குறைக்கிறேன்.
ஆனாலும் கொஞ்சம் குறைக்கிறது. அப்படியா?
ஓ
எவ்வளோ தூரம் குறைக்கிறீங்க? அதாவது முந்தி வந்து கடந்த காலத்துல ஒரு எட்டு இட்லி சாப்பிடுவீங்கன்னா இப்போ எத்தனை இட்லி சாப்பிட்றீங்க?
பன்னெண்டு
முந்தி வந்து பன்னெண்டு, இப்போ
இட்டலி என்ன பன்னெண்டு மற்றும்படி
இப்போ வரைக்கும் பன்னெண்டா?
இப்ப இட்டலியே தர்றே, பிறகு இப்ப பன்னெண்டு பன்னெண்டு இப்ப இட்டலி தர்றே.
இப்போ இட்லி தர்றதே இல்லையா? ஆ, அப்போ உங்களோட டயட்டை குறைக்கிறதுக்கு என்ன ஃபுட்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க? டயட்டில் இருக்கிறதுக்கு
பப்பாசி பழம், வாழைப்பழம், சத்துமா, அடுத்து அந்த இந்த அரிசிமா புட்டு.
சத்துமா மட்டும் விடுதா? ஓகே, மற்றது வந்து இப்போ கிளினிக்கு போன மண்ணம் தானே இருக்கிறீங்க. அப்போ அதனால பயப்பட வேண்டிய தேவையில்லை.
சி பாடி செக்கப் பண்ண என்ன நிறம் மட்டும் வளர்ந்துட்டு விடுவீனா, நிறம் கூடினாலும் பிரச்சனையில குறைங்கன்னு சொல்லிட்டு விட்டுருவேன்.
நம்மளுடைய ஷேக்கப் நடந்து கொண்டே தான் இருக்குது. அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ஸோ அப்போ இன்றைய தினம் வந்து உங்களுக்கு நாங்கள் வாழ்த்தி, அதாவது வந்து இந்த இங்கிலீஷ் போயத்தில் வந்து முதலாம் இடத்தை பெற்று அடுத்ததாக கோட்டை மட்டத்துக்கு நகர்றதான இந்த சுஜிந்தனுக்கு இன்றைய தினம் நாங்கள் கொடுக்கறது வந்து chocolate box.
Thank you.
Okay, thanks.
நான் இது இது எதிர்பார்க்கவே இல்லை.
அப்படியா? உங்களை சந்திக்கிறனாலே தெரியாது, சாப்பாட்டு பொருட்களோட நான் சந்திக்கலாம்.
என்ன அதான் இப்போ சந்தோஷத்துல இருந்து அதிக சந்தோஷம் வந்து சாப்பாட்டு பொருட்களை கொடுத்தா தான். என்ன சுஜிந்தனை இன்றைய தினம் சந்திச்சு அவரை பாராட்டி, அது மட்டும் இல்லாமல் ஊக்குவிச்சு, இப்போ இவர் மட்டுமல்ல இது போன்ற சிறுவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன விடயத்தில், அந்த விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், வந்து படிப்புத்துறையா கல்வித்துறையா எதுவாக இருந்தாலும் வந்து அவர்களை நாங்கள் சந்திச்சு பாராட்டி ஒரு சின்ன கிஃப்ட் இருந்தாலும் கொடுத்து பாருங்க. இப்போ இந்த டைம் அவர் எப்படி ஃபீல் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
சந்தோஷமாக தான் ஃபீல் பண்ணுறேன்.
சந்தோஷமாக தான் ஃபீல் பண்ணுறீங்க. அது மட்டும் எதுவும் சொல்லுங்க. இப்போ நான் இப்படி ஒவ்வொன்றுலேயும் வந்து வின் பண்ணினா இப்படி கிஃப்ட் எல்லாம் கிடைக்குமோன்ற மாதிரி உணர்றேன், அதையும் சொல்லு.
ம்
இதை சொல்லி கொடுக்குதடா.
சரி, அப்படிதான் பின்ன. ஆ சொல்லு என்னன்னு சொன்ன மாதிரியே
அப்ப பாபு.
அப்போ இப்படியான போட்டியில் ஈடுபட்டு இப்படியான ஹிட் கிடைக்கும் தானே. அப்போ என்னமோ எல்லாத்துலேயும் ஒரு ஒன்று.
பார்த்தீங்களா, நான் சொன்னேனே உண்மையிலே கண்டிப்பாக ஒரு மாணவன் மட்டும் இல்லாமல் சிறுவற்ற மனநிலையாக இருந்து அவங்க அதை தான் உணர் உணருவாங்க. இப்போ இது வந்துலாம் அவங்கள ஒரு ஊக்குவிப்பு. ஸோ உண்மைக்குமே வந்து சுஜிந்தனை இன்றைய தருணம் சந்தித்து அவரை பாராட்டி, அது மட்டும் இல்லாமல் சுஜிந்தன்ட்ட இருந்ததான அந்த இங்கிலீஷ் திறமை எல்லாத்தையும் வந்து இப்போ நீங்களும் ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. ஓகே, நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இருந்தாலும் வந்து எங்களோட சுக்கூட வந்து ஒரு ஸ்பெஷலாக எப்போவுமே நல்ல பாடு வேறேன்னு பாடலோட தான் நான் இப்போ இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறேன். அப்போ தான் இந்த சந்தோஷமான தருணத்தை இன்னும் அதிக சந்தோஷமாக இருக்கும். அதை வந்து நாங்கள் வடிவாக நிறைவு செய்கிறதுக்கு இப்போ சுக்கூட வாய்ஸில் ஒரு பாடலை கேட்டு நாங்கள் அதை முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஓகே, பாடல் உண்டு. இப்போ எனக்காக மட்டும் இல்லாமல் சுக்குவை நேசிக்கிற அன்புள்ளங்களுக்கும் இந்த தருணம் ஒரு பாடலை உங்களோட வாய்ஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணுங்க. One two three.
இன்னும் சூரியனும் சந்திரனும் தாயவனே, கண்ணன் அண்ணன் மதி வந்தவனே முந்தாயவனே, காலம் காத்து வச்ச ரட்சகனே முந்தாயவனே, கண்ணன் அண்ணன் மதி வந்தவனே, பயமே மாறி போனன் அண்ணன் வந்தா தும்புக்கும் இல்லை, இருட்டில் சுற்றி வாழும் ராஜாவுக்கு எல்லாரும் சொல்ல, இவனை தொடுவாரு ஜமம் வந்து பிறக்க, காலம் காத்து வச்ச ரட்சகனே வந்தா போடு ஒல்லு நினப்பே சொல்லு நினப்பே அண்ணன் அண்ணன் அண்ணன்.
Action எதுவும் இல்லையா? என்ன என்ன
அது இவ்வளவுதான். ஹிந்தி, இது ஹிந்தி பாட்டுதான் வராது.
ஹிந்தி சாங்கா? ஓகே, அந்த பிள்ளை என்ன இருந்தாலும் ஹிந்தி சாங் பாடி இருக்குதானப்பா, அதே ஒரு ஸ்பெஷல். என்ன அது வந்து இவ்வளோ அதோட நாங்கள் கேட்டுருக்குறோம். ஓகே, சூப்பராக இருந்துச்சு இந்த ஹிந்தி சாங்கும். எங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷமாக இருந்தது. இப்போ கொஞ்ச நேரம் வந்து கலந்துரையாடலாக இருந்தாலும் வந்து சூப்பரான ஒரு கலந்துரையாடலாக வந்து அதே நேரம் இந்த மாணவனை நாங்கள் இன்றைய தினம் கௌரவிச்சதாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து மென்மேலும் இந்த சுஜிந்தனுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட், அதாவது வந்து வாழ்த்துக்கள், ஊக்குவிப்பு அனைத்தும் வேணும். ஓகே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து எங்களோட சுஜிந்தனுக்கு மென்மேலும் வாழ்த்துக்களை தெரிவித்து, ஒரு கோட்டை மட்டம், அதை தாண்டி வலய மட்டம், வலய மட்டத்துக்கு அடுத்த மாவட்டம், அதுக்கப்புறமா தேசிய மாகாணம், தேசிய மட்டம் என்று இவ்வாறு போய்கொண்டிருக்க அனைத்து உள்ளங்கள வாழ்த்துக்கள் அண்ட் என்ன சொல்கிறது பிளஸ்ஸிங் வேணும்.
மாகாணம் மாகாணம்
உண்மைக்குமே சந்தோஷம். ஏன்னா அவ சித்தியும் வந்து இந்த டைமில் இந்த வீடியோ நிறைவு செய்துட்டு நாம வீட்டை போக போகிறோம்.
ஓகே. ம் பொடிங்களுக்கெல்லாம் நான் கேண்டீனில் முறுக்கெல்லாம் கொடுத்து நான் முதலாக வந்தோம் முதலாவது வந்தது சொல்லித்தான் சொன்னான், சொல்லித்தான் போயினான், சொல்லித்தான் போயினான்.
சரிதான். முறுக்கெல்லாம் ஏன் முறுக்கு வண்டி கொடுத்தீங்க? முதலாவது வந்தாங்க முறுக்கு வண்டி கொடுத்தீங்களா? முதலாவதா வந்தாங்க முறுக்கு வண்டி கொடுத்தாரா?
நான் முதலாவது வந்தா உங்களுக்கு முறுக்கு தான் கொடுத்தாரு.
வா, எப்படி நம்பிக்கையான வார்த்தை அண்ட அப்படி சூப்பர் என்ன.
ஆனால் அப்படியே முதலாக வந்துட்டேன்.
எல்லாத்துக்கும் நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில் என்ன.
ம்
லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்.
ஆ
சரியா? அப்ப சந்தோஷமா சுக்குக்கும் நல்ல சந்தோஷம் என்ன.
ம் ஓம்.
ஓகே, அப்ப இந்த வீடியோ நாங்க முடிச்சுக்கொள்ள போறோம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் சுக்கு.
பாய்.
பாய்.